சார் இப்ப எங்க அப்பா டயாலிசிஸ் பேஷண்ட், எங்க அப்பா டயாலிசிஸ் பேஷண்ட். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. கிட்டத்தட்ட டயாலிசிஸ்ல அவங்களுக்கு மாஸ்க் வச்சிருக்காங்க. மாஸ்க் வச்சு ஐசியூல இருக்காரு எங்க அப்பா. எனக்கு நடந்த சம்பவம், இந்த சம்பவத்தை ஏதாவது நீங்க பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. மாஸ்க் வச்சு அந்த நெப்ளைசர்னு சொல்லுவாங்க, அந்த நெப்ளைசர் வச்சு எங்க அப்பா போராடிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் ஒரு பக்கம், ட்ரிப்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 9:30 எனக்கு கையை அசைச்சு கூப்பிடுறாரு, இங்க வாடா இங்க வாடான்னு. நான் தான் அட்டண்டர் உட்காந்துருக்கேன். என்னப்பா அப்படின்னு அந்த மாஸ்க்கை கலட்டுறாரு. எதுக்குப்பா அதை கலட்டுற, மாட்டுப்பா எதுக்குப்பான்னு அதை கலட்டிட்டு சொல்றாரு, 9:30 மணி ஆயிடுச்சு, உங்க அம்மா சுகர் மாத்திரை போட்டாலான்னு கேள்றா. அவளுக்கு வந்து சுகர் மாத்திரை கரெக்டா ஞாபகமா சாப்பிட மாட்டானா, நான் தான்டா எடுத்து வைப்பேன், சுகர் மாத்திரை உங்க அம்மா சாப்பிட்டாளான்னு கேட்டு சொல்றான்னு. அந்த குளுக்கோஸ் வாடையும் தாண்டி, ஆஸ்பத்திரி வாடையும் தாண்டி, அந்த ஆஸ்பத்திரி நெடியும் தாண்டி எங்க அப்பாவினுடைய காதல் நெடி ஆஸ்பத்திரி முழுக்க பரவி இருந்துச்சுங்க. எங்க அப்பாவினுடைய அந்த காதல் நெடி. இதுதான் சார் I love யூன்ற வார்த்தையை தவிர 1000 மடங்கு ஜாஸ்தியான வார்த்தை இதுதான். இரவையும் பகலையும் சேர்க்க முடியாத இறைவன். நல்ல வார்த்தை கேளுங்க. சூரியனையும் சந்திரனையும் ஒன்றாக சேர்க்க முடியாத இறைவன், நல்லதையும் கெட்டதையும் ஒன்றாக சேர்க்க முடியாத இறைவன், பகலையும் இரவையும் ஒன்றாக சேர்க்க முடியாத இறைவன், ஆணையும் பெண்ணையும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த திருமணம்ன்றது என்ன பண்ணாங்க, ஒரு முரண்பாடுகளின் உடன்பாடு, முரண்பாடுகளுடைய உடன்பாடு. ஒரு பிளாட்டு, இந்த பிளாட்ஸ்ல ஒரு கேம் வைக்கிறாங்க, ஒரு போட்டி வைக்கிறாங்க, ஆண்களுக்கான ஒரு போட்டி. அவங்களுக்கு பிடித்த 7 பேரோட பேர் எழுதணும், பிடிச்ச 7 விஷயங்கள் பேர் எழுதணும். ஒருத்தர் வந்து புத்தகத்தினுடைய பேர் எழுதி போறாரு, ஒரு 5 பேர் எழுதணும், புத்தகத்தினுடைய பேர் 5 பேர் புத்தகத்தினுடைய பேர் கேட்கிறாரு. ஒருத்தர் என்ன பண்ணாரு, 5 திரைப்படத்தினுடைய பேர் எழுதினாரு. ஒருத்தர் தான் ஊர் சுத்தி பார்த்தா 5 ஊரினுடைய பேர் எழுதினாரு. ஒருத்தர் எழுதினாரு தன்னுடைய மனைவியின் பெயர், தன்னுடைய மகளின் பெயர், தன்னுடைய அப்பா அம்மாவினுடைய பெயர், தன்னுடைய மகனின் பெயர், 5 பேர் பேர் எழுதினாரு. இப்ப இவர் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் செலக்ட் ஆனாங்க, பிடித்த விஷயம். இப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த 5 பேர்ல ஒருத்தரை ரிமூவ் பண்ணணும்னா யாரை பண்ணுவீங்க? இவருக்கு வேற வழியே இல்லை, அப்பாவினுடைய பேரை முதல் அளிக்கிறார். அவருடைய கஷ்டம் இருந்தாலும் அதை அளிக்கிறார். 5 பேர்ல இருந்தாலும் போட்டி. இன்னொருத்தர் பேரை யார் அளிப்பீங்க? வேற வழி இல்லை, அம்மாவினுடைய பெயர். இன்னும் 2 பேர் தன்னுடைய மகனினுடைய பெயர், ஏன்னா இவங்க அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க, மகனினுடைய பெயர் அடுத்து. கடைசியா அழிக்கவே முடியாமல் அவர் பார்த்து கொண்டே இருந்த பெயர் மனைவியினுடைய பெயர். ஏன்னா கடைசி வரை இந்த வாழ்க்கை துணையாக வரப்போவது நம் கூட இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை துணை தாங்க. எல்லா உறவுகளும் ஆழம் விழுதுகள் போல் 1000 உறவுகள் இருந்தாலும் வேறென நீ இருந்தாயின்னு கண்ணதாசன் எழுதினார்ல. கடைசி வரை நம்மோடு வரக்கூடிய ஒரே துணை யாருப்பானா? இப்ப இவங்க என்னப்பா நம்ம வாழ்க்கையில கத்துக் கொடுப்பாங்கன்னு 2 பேருக்கு சொல்லிட்டு போறேங்க. இந்த வீட்டுல அடுப்படியில ஒரு துணி இருக்கும்ல சார், அடுப்படியில ஒரு துணி இருக்குல்ல, என்ன துணி? கரித்துணி. அம்மா அழகா சொல்றாங்க, அடுப்படியில ஒரு துணி இருக்கும்ல, கரித்துணி. இந்த கரித்துணி தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொன்னா எப்படி இருக்கும்னு கண்ணதாசன் ஐயா எழுதியிருப்பாரு. இந்த கரித்துணி தன்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுதான். கரிச காட்டு கழனியிலே கால்கள் செய்த உழவு, இரு கைகள் செய்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கை போல இலைகள் இரண்டு வரவு, இது இயற்கை செய்த அழகு. பருத்தி என்ற ஒரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிச கழனி மேலே, அது சிரித்த அழகில் காய் வடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து பிரித்து பார்க்க பஞ்சு குவியல் ஆச்சு, மில்லை நோக்கி பயணம் போச்சு, அதை திருத்தி எடுத்து பார்க்கும் போது சின்ன இலைகள் ஆச்சு, நூல் எனும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்து நின்றதில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானம் காத்து கொள்ள, இடை குலையும் மாதர் உடையில் ஏறி கோல கவிதை சொல்ல, உடல் மூடி மறைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து, கதை சொல்லுது தன்னை நொந்து. என்னப்பா கதை சொல்லுதுன்னு கேட்டாங்க. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை காத்த இரும்பு பெட்டி. நல்லா திரும்ப படிச்சு படிச்சு வச்சுக்கோமா. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை காத்த இரும்பு பெட்டி, இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதன் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி. மேனியழகும் காசு பணமும் இருக்கும் வரை லாபம், இழந்த பின்பு பாவம், பின் ஞானியரை போல் பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், இது நான் படித்த பாடம்னு கண்ணதாசன் ஐயா சொன்னார். இப்ப வாழ்ற நாள்ல நல்லா இருக்கிறப்ப இந்த துணியை மடிச்சு மடிச்சு பெட்டியில வச்சுப்போம். ஆனா அந்த துணி கிழிஞ்சு போயிடுச்சுன்னா அடுப்படியில தூக்கி கரித்துணின்னு போட்டுருவோம்ல. இப்படி நன்றாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை கரித்துணி ஆகாமல் காப்பாற்றுபவர்கள் இந்த வாழ்க்கை துணைகள் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். நல்லா இருக்கணும் நம்ம வாழ்க்கைனா அதுக்கு பெரிய காரணம் என்னப்பான்னா நம்மளுடைய வாழ்க்கை துணை தான். யார் ஒருவர் இந்த வாழ்க்கை துணையை பேணி காத்துக் கொண்டே இருக்கிறாங்களோ கடைசி வரை அவர்கள் நல்ல துணிகளாகவே இருப்பார்கள், கரித்துணியாக ஒருபோதும் மாறிவிடவே மாட்டார்கள். இந்த கவிதை கத்துக் கொடுத்துட்டு போகுது. கடவுள் ஒரு வீட்டுக்கு வந்திருக்காரு. அவங்க வீட்டுல அந்த கணவன்கிட்ட கேட்டிருக்காரு, எப்பா நான் நாளைக்கு உங்க வீட்டை விட்டு கிளம்ப போறேன், நாளைக்கு உங்க வீட்டை விட்டு கிளம்ப போறேன், உங்களுக்கு கடைசி ஏதாவது ஒரு வரம் கொடுத்துட்டு போலான்னு இருக்கேன், என்ன வேணும்னு கேளு. இப்ப அவர் போய் தன்னுடைய மனைவிட்ட கேட்டிருக்காரு, என்ன கேட்கலாம் அப்படின்னு. ஏங்க ஒரு 50 பவுன் நகை கேளுங்க, நம்ம 50 பவுன் நகை கேளுங்க. இப்ப பொண்ணுகிட்ட போய் கேட்டாரு, என்னம்மா கேட்கணும்? எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கேளுப்பா, நல்ல மாப்பிள்ளையா. பையன்கிட்ட கேட்டாங்க, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட்டு கேளுப்பான்னா. இப்ப அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, அதெல்லாம் கேட்காதப்பா, நம்ம வீட்டுல எப்பயுமே அன்பும் ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவா இருக்கணும்னு கடவுள்கிட்ட கேளுப்பா. மறுநாள் கடவுள் வர்றாரு. கனவுல அவர் கேட்டாரு, எனக்கு எதுவுமே வேணாம், எங்க வீட்டுல அன்பும் ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சி இருக்கணுங்கன்னு சொன்னாரு. அவர் சொன்னாரு, உங்க வீட்டுல அன்பும் ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சி இருந்தா நான் ஏன்டா உங்க வீட்டை விட்டு போக போறேன், நான் எப்பொழுதும் உங்கள் வீட்டிலேயே தங்கி விடுகிறேன்னு கடவுள் அந்த வீட்டுல தங்கினார். வீட்டுல எதுப்பா பெரிய சொத்துன்னு கேட்டாங்க. இந்த சந்தோஷமான முகங்களோட ஒரே ஒரு கதையில ஒரு டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போறேன். இது எல்லாருக்கும் தேவையான டிப்ஸ், நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட கதை. ஆனா இதுல வாழ்க்கையில மிகப்பெரிய அர்த்தம் இருக்கும். இதுவரை பேச்ச கேட்காதவங்க கூட இந்த கதையை கேட்டிருக்க முத்தாய்ப்பான ஒரு கதை. முல்லா நசுருதீன்னு அரபு நாட்டுல ஒரு சூஃபி ஞானி இருந்தார். நம்ம ஊர் தென்னாலிராமன் மாதிரி.
அவர் என்ன பண்ணுவாரு, தினம் கழுதையில தான் போவார். போற இடத்துல அந்த ஊர்ல கழுதையில தானே டிராவல் பண்ணுவாங்க. அந்த ஊர்ல இருக்க பெரியவங்க கூப்பிட்டாங்க, முல்லா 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 அப்படின்னாங்க. நிக்கல. ரெண்டாவது நாள் முல்லா முல்லா நிக்கல. மூணாவது நாள் நிக்கல. நாலாவது நாள் இந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து முல்லாவை நிப்பாட்டிட்டாங்க. உன்னை நாங்க கூப்பிடுறோம், நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா, நிக்காம போற, அவ்வளவு பெரிய ஆளா? இப்ப முல்லா கேட்டாரு, நானா நிக்காம போனேன், கழுதை நிக்காம போச்சு, நீ ஏதாவது கேட்கறதா இருந்தா கழுதைகிட்ட கேளு அப்படின்னாரு. அவங்க சொன்னாங்க, கழுதை நீ தானே ஓட்டுற, நீ தானே நிப்பாட்டி இருக்கணும். அவர் சொன்னாரு, உங்களுக்கு இந்த கழுதையை பத்தி தெரியாது, இது ஒரு சண்டி கழுதை. கிழக்க போனா மேற்குல போகும், மேற்குல போனா தெற்குல போகும், தெற்குல போனா வடக்குல போகும். அதனால நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன், மூணு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஆஃப்டர் ஆல் இது ஒரு கழுதை தானே, நம்ம சொல்றது இந்த கழுதைக்கு புரியவே புரியாது. கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா இந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது தெற்குல போனா தெற்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன், வடக்குல போனா வடக்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன், கிழக்குல போனா கிழக்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன். கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா என் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. The moral of the story is, நாமும் சில கழுதைகளோடு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மிக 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 மகிழ்ச்சியா இருக்கும். மூணு விஷயம் அனுபவிச்சு கைதட்டுறேன். இது கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், மேனேஜருக்கு எம்ப்ளாயா இருக்கலாம், எம்ப்ளாய்க்கு மேனேஜரா இருக்கலாம். எந்த இடத்துல நமக்கு பிரச்சனை வந்தாலும், மாற்ற முடியாத ஒரு பிரச்சனைகள் வரும்போது மூணு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஆஃப்டர் ஆல் இது ஒரு கழுதை தானே, கழுதைக்கு நம்ம சொல்றது புரியவே புரியாது, கழுதைகளோடு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு முன்னால சொல்றாரு. நகைச்சுவைக்காக சொல்லப்பட்ட கதையா இருந்தாலும் கூட சகிப்புத்தன்மை, ஒரு மகிழ்ச்சி எங்க அதிகமா இருக்கும்னா, ஒரு சகிப்புத்தன்மை இருக்கக்கூடிய இடத்துல எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்குங்க. ஒரு குடும்பத்துல பட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? வராது. நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? வராது. செலவழிக்க துட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? வராது. நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா? வராது. ஆனால் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தால் அந்த குடும்பத்தில் நிச்சயமான முறையில் மகிழ்ச்சி வரும் என்பதை இந்த பெரியோர்கள் நமக்கு கடத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க.